ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது தமிழில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே சிலபஸில் இருக்கக்கூடிய நூலகம் பற்றிய செய்திகள், அதிலிருந்து TNPSC previous இயராக என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை நம்ம இப்போ பார்க்கலாம். தமிழக அரசால் சிறந்த நூலகர்களுக்கு வழங்கப்படும் விருது என்ன? டாக்டர் ரா அரங்கநாதன் விருது. தமிழக அரசால் சிறந்த நூலகர்களுக்கு வழங்கப்படும் விருது டாக்டர் ரா அரங்கநாதன் விருது. ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரிய நூலகம் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரிய நூலகம் எது அப்படின்னா தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். தேசிய நூலக நாளை தேர்வு செய்க. ஆகஸ்ட் 9, அதாவது நூலகத்தின் தந்தையான ரா அரங்கநாதன் பிறந்த நாளான ஆகஸ்ட் 9 வந்து தேசிய நூலக நாளாக கடைபிடிக்கப்படுது. பிரான்சு தேசிய நூற்கூடத்தில் மாணிக்க வாசகர் பிள்ளைத்தமிழ் சரளி புத்தகம், புதுச்சேரி அம்மன் பிள்ளைத்தமிழ் முதலிய நூல்கள் உள்ளன என்று கூறியவர் தனிநாயக அடிகள். பிரான்சு தேசிய நூற்கூடத்தில் மாணிக்க வாசகர் பிள்ளைத்தமிழ் சரளி புத்தகம், புதுச்சேரி அம்மன் பிள்ளைத்தமிழ் முதலிய நூல்கள் உள்ளன என்று கூறியவர் தனிநாயக அடிகள். கன்னிமாரா நூலகம் அமைந்துள்ள இடம் சென்னை எழும்பூர். கன்னிமாரா நூலகம் அமைந்துள்ள இடம் வந்து சென்னை எழும்பூர். இங்கே வந்து அதிகமான ஓலைச்சுவடிகள், தமிழ் நூல்களை வைத்து பாதுகாக்கிறாங்க. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. உலக அளவில் அதிக தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் கன்னிமாரா நூலகமே. விடை ஆன்சர் கொஸ்டின் எப்படி கேட்போம் அப்படின்னா, உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் எது? இந்திய நூலகவியலின் தந்தை என்று போற்றப்படுபவர் யார்? முனைவர் ரா அரங்கநாதன். இந்திய நூலகவியலின் தந்தை ரா அரங்கநாதன். இந்தியாவில் வெளியிடப்படும் புத்தகங்கள், நாளிதழ்கள், பருவ இதழ்கள் ஆகியவற்றின் ஒரு பிரதி எங்கு பாதுகாக்கப்படுகிறது? கன்னிமாரா நூலகம். இந்தியாவில் வெளியிடப்படும் புத்தகங்கள், நாளிதழ்கள், பருவ இதழ்கள் ஆகியவற்றின் ஒரு பிரதி எங்கு பாதுகாக்கப்படுகிறது? கன்னிமாரா நூலகம். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் எது? திருவனந்தபுரம் நடுவன் நூலகம். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் வந்து திருவனந்தபுரம் நடுவன் நூலகம். வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியவர் அறிஞர் அண்ணா. வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியவர் அறிஞர் அண்ணா. நூலக விதிகளை உருவாக்கியவரை குறிப்பிடு. முனைவர் ரா அரங்கநாதன். நூலக விதிகளை உருவாக்கியவர் முனைவர் ரா அரங்கநாதன். இந்திய நூலக தந்தை என்று போற்றப்படுவர் சீரா அரங்கநாதன். இந்திய நூலக தந்தை என்று போற்றப்படுபவர் சீரா அரங்கநாதன். முதன் முதலாக மக்களுக்காக நூல் நிலையங்களை அமைத்த நாடு கிரீஸ். முதன் முதலாக மக்களுக்காக நூல் நிலையங்களை அமைத்த நாடு கிரீஸ். அரசினர் கீழ்த்திசை சுவடி நூலகம் அமைந்துள்ள இடம் சென்னை. அரசினர் கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் அமைந்துள்ள இடம் வந்து சென்னை. சரஸ்வதி பண்டாரம் என்று அழைக்கப்படுவது புத்தக சாலை. சரஸ்வதி பண்டாரம் என்று அழைக்கப்படுவது புத்தக சாலை. இந்தியாவில் உள்ள நூலகங்களில் முதன்மையானது கொல்கத்தா தேசிய நூலகம். இந்தியாவில் உள்ள நூலகங்களில் முதன்மையானது கொல்கத்தா தேசிய நூலகம். இந்திய நூலகத்தின் தந்தை என்று போற்றப்படுபவர் சீர்காழி சீரா அரங்கநாதன். இந்திய நூலக தந்தை சீர்காழி சீரா அரங்கநாதன்.
இப்போ நூலகம் பற்றி காமனாக நம்ம பார்க்கலாம். ஒரு மனிதன் ஆண்டுக்கு 2000 பக்கங்களாவது படித்தால்தான் அன்றாட உலக நடப்புகளை அறிந்த மனிதனாக கருதப்படுவான் அப்படின்ட்டு யுனெஸ்கோ கூறியிருக்கு. ஒரு மனிதன் ஆண்டுக்கு 2000 பக்கங்களாவது படித்தால்தான் அன்றாட உலக நடப்புகளை அறிந்த மனிதனாக கருதப்படுவான் அப்படின்னு யார் சொன்னாங்கன்னா யுனெஸ்கோ. கிரீஸ் நகர அரசுகள் தான் முதன் முதலாக மக்களுக்கான நூல் நிலையங்களை அமைத்தன. கிரீஸ் நகர அரசுகள் தான் மக்களுக்காக முதல் முதலாக அமைச்சாங்க. இந்தியாவில் உள்ள நூலகங்களில் கல்கத்தா தேசிய நூலகம் முதன்மையானது. இதில் 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட நூல்கள் இருக்குது. இந்தியாவில் உள்ள நூலகங்களிலே கல்கத்தா தேசிய நூலகம் வந்து ரொம்ப முதன்மையானது. இதில் 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட நூல்கள் உள்ளது. நூலகத்தின் வேறு பெயர்கள் பார்த்தோன்னா புத்தக சாலை, ஏடகம், சுவடியகம், சுவடிச்சாலை, வாசகச்சாலை, படிப்பகம், நூல் நிலையம், சரஸ்வதி பண்டாரம், பண்டாரம் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. லத்தீன் மொழியில் லிப்ரா என்ற சொல்லிற்கு தான் நம்ம புத்தகம் என்று பொருள். லத்தீன் மொழியில் லிப்ரா அப்படிங்கிற சொல்லுக்கு தான் புத்தகம் அப்படின்னு பெயர். இந்தியாவிலேயே முதன்முறையாக தமிழக அரசு தான் 1948ஆம் ஆண்டு சென்னை பொது நூலக சட்டத்தை இயற்றியது. இந்தியாவிலேயே முதன்முறையாக தமிழ்நாடு அரசு 1948 சென்னை பொது நூலக சட்டத்தை இயற்றியது. பள்ளிக்கல்வித்துறை புத்தக பூங்கொத்து அப்படிங்கிற வகுப்பறை நூலக திட்டத்தை தொடங்கியிருக்குது. பள்ளிக்கல்வித்துறை மூலமாக புத்தக பூங்கொத்து அப்படிங்கிற வகுப்பறை நூலக திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. பாபிலோனியாவில் உள்ள நிப்பூர் என்ற ஊரில் கிமு 2000 ஆண்டிற்கு முந்தைய சுமார் 2500 களிமண் பலகைகளில் எழுதப்பட்ட நூல்களின் தொகுப்பு கண்டெடுத்திருக்காங்க. எங்கன்னா பாபிலோனியாவில் நிப்பூர் அப்படிங்கிற ஊரில் களிமண் பலகைகளில் எழுதப்பட்ட நூல் தொகுப்பு கண்டுபிடிச்சிருக்காங்க. நூலக பயன்பாட்டுக்கான விதிகளை உருவாக்கியவர் யார்? சீர்காழி ஆர் அரங்கநாதன். இவர் வந்து நம்ம இந்திய நூலகத்தின் தந்தை அப்படின்ட்டு நம்ம சொல்கிறோம். தமிழகத்தில் உள்ள மிக பழமையான நூலகங்கள் பார்க்குறோம். சரஸ்வதி மகால் நூலகம், அது எங்கே இருக்குது? தஞ்சையில் இருக்குது. சரஸ்வதி மகால் நூலகம் தஞ்சையில் இருக்குது. 1820 ஏற்படுத்தப்பட்டது. அரசினர் கீழ்த்திசை சுவடிகள் நூலகம், இதுவும் சென்னையில் தான் இருக்குது. சரஸ்வதி மகால் நூலகம், அப்புறம் அரசினர் கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் சென்னை, கன்னிமாரா நூலகம் சென்னை 1869 ஏற்படுத்தப்பட்டது. அப்புறம் சென்னை பல்கலைக்கழக நூலகம் அப்படின்னு ஒன்று இருக்குது, அது 1907. அப்புறம் அண்ணாமலை பல்கலைக்கழக நூலகம் சிதம்பரத்தில் இருக்குது. டாக்டர் உவேசா நூல் நிலையம் நூலகம் இது வந்து சென்னையில் இருக்குது. அப்புறம் மறைமலை அடிகள் நூலகம் சென்னையில் இருக்குது. மதுரை காமராஜர் பல்கலைக்கழக நூலகம் இருக்குது. உலக தமிழாராய்ச்சி நிறுவன நூலகம் இருக்குது. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக நூலகம் இது வந்து 1981 ஏற்படுத்தினாங்க. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக நூலகம் 1981.